ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய வாழ்க்கையிலே எது நிறைஞ்சிருக்குன்னா கடவுள் வழங்குகிற சமாதானம். அதைத்தான் யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழில் இயேசு பெருமான் சொல்வார், நான் தருகின்ற சமாதானம் உலகம் தருகின்ற சமாதானம் போல அல்ல, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் சமாதானம், இயேசு கிறிஸ்துவின் அமைதி உங்கள் உள்ளங்களை ஆட்சி புரிவதாக. இத்தகைய இயேசுவின் சமாதானத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஒன்று, ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவினால் அந்த அமைதி, பரிசுத்த ஆவினால் அந்த சமாதானம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் இருபதில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுகிறோம், கழுவப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தம் அந்த சமாதானத்தை கொடுக்கும். இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் கழுவப்படுகின்ற பொழுது, அர்ச்சிக்கப்படுகின்ற பொழுது, அபிஷேகம் செய்யப்படுகின்ற பொழுது, அவர் இரத்த கோட்டைகள் மறைக்கப்படுகின்ற பொழுது, அவர் இரத்தத்தை உணவாய் உட்கொள்கின்ற பொழுது, அந்த இரத்தம் உங்களுக்கு எனக்கும் கிறிஸ்துவின் சமாதானத்தை கொணர்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவின் வல்லமையினாலும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினாலும் வெளியேறப்பட்ட சமாதானத்தை, அமைதியை நமதாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.